Actress Yashika Anand அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் தான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கனா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் கவலை வேண்டாம் அப்படிங்கிற படத்தின் மூலியமாக அறிமுகமாகி இருந்தவங்க தான் Yashika Anand. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறலை. ஆனால் அதற்கடுத்து அவங்க நடிச்சிருந்த துருவங்கள் 16 படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து இவங்களுக்கு இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படிங்கிற படம் சான்ஸ் கிடச்சிருந்துச்சு. அந்த படம் ரொம்பவே ஒரு அடல்ட் படம். அதில் இவங்க ரொம்பவே போல்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து tamil சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பிக் பாஸ்லேயுமே கலந்துக்கிட்டு தனக்கான ஒரு ரசிகர் கூட்டத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அவங்களோட கரியர் ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்த நேரத்தில் தான் பாண்டிச்சேரிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட விசிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அண்ட் அதில் இவங்களுக்கு ரொம்பவே பலத்த காயம் ஏற்பட்டு பல மாதங்கள் இவங்க ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க. ஆக்சிடென்ட் அப்புறம் Yashika Anand அவர்களோட ஃபேஸ் டோட்டலாகவே மாறி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த ஃபேஸும் இப்போ அவங்களுக்கு இருக்க ஃபேஸும் சிமிலராக ஒத்து போகாம தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ண அவங்களோட ரசிகர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க சோசியல் மீடியா பேஜில் அவங்க போடுற போஸ்ட்டு கீழே போயிட்டு இதை ஒரு கமெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஆக்சிடென்ட்டில் உங்களுக்கு ஏதாவது ஆகிருச்சா, நீங்கள் அதுக்கப்புறம் அழகுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கீங்களா, ஏன்னா ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு அழகை யாராலையும் மெயின்டைன் பண்ண முடியாது, அதே நேரம் உங்கள் ஃபேஸில் ஒரு ஸ்கின் ஸ்க்ராட்ச் கூட இல்லை, அண்ட் அதெல்லாம் தாண்டி உங்கள் ஃபேஸே கொஞ்சம் மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தொடர்ந்து பரவலாக பேசப்பட்டு வரவே Yashika Anand ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் இதற்கு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. நான் அழகுக்காக எந்த ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரியும் பண்ண கிடையாது. ஆக்சிடென்ட் அப்போ என் காலில் தான் பலத்த அடிபட்டு இருந்துச்சு. என் முகத்தில் எந்த ஒரு அடியும் பெருசாக படலை. ஆஃப்டர் ஆக்சிடென்ட் என் பாடி மேலே எனக்கு கவனம் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் தவிர்த்துட்டேன். டயட்டில் இருக்கேன், ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி ரெகுலராக ஃபிட்னஸ் விஷயங்களில் ஈடுபடவும் கூட என்னோட ஃபேஸ் அண்ட் பாடி மாறி இருக்கலாம். நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணலை அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதே போல சமீபத்தில் Yashika Anand அவர்கள் கோர்ட்டில் ஆஜராகி இருந்த ஒரு போட்டோஸும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக தான் போயிருந்துச்சு. 2021ஆம் ஆண்டு Yashika Anand அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பாண்டிச்சேரி போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு பார்ட்டிலாம் முடிச்சதுக்கு அப்புறம் சென்னை திரும்பி வந்துட்டு இருக்கும்போது மாமல்லபுரத்தில் பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அதில் தான் அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் மாறுதல் ஏற்பட்டிருந்துச்சு. அப்போ அந்த ஆக்சிடென்ட்ல அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பவானி ஷெட்டி அவர்கள் இறந்து போயிருந்தாங்க. அந்த ஒரு ஆக்சிடென்ட் தொடர்பாக சென்னை மகிழா நீதிமன்றத்தில் இன்னைக்கு அவங்கள நேரில் ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் நேரில் ஆஜர்படுத்துறது மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விகள் அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. Yashika Anand கோர்ட்டுக்கு வந்திருந்தது அண்ட் அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. Yashika Anand கோர்ட்டில் இருக்க ஃபோட்டோவை பார்க்கும்போது உண்மையிலுமே பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.